ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
உங்கள் பேர்?
பேர் யசுந்து.
எந்த ஊர்?
நாத்திருது.
ஆசிரியத்து. எத்தனை வருஷம் அந்த தொழிலில் இருக்கீங்க?
நான் 40 வருஷமா.
40 வருஷம் தாளம் தான் போட்டுட்ருக்கீங்க.
ஆமாம்.
ஏன் அதுக்கு மேலே எதுவும் முன்னேறதுக்கு உள்ள வேண்டாம், இது தாளமே போதும்.
இது அதான் முடியுது. ஆமாம். ஆமாம்.
அப்படியா ஐயா? சரியா.
சரி,
தாளம் இது வரைக்கும் எத்தனை தாளம் உடச்சிருக்கீங்க?
25,000.
25 தாளம்.
ஆமாம்.
இது எப்படி உங்கள் செட்லேருந்து கழிப்பாங்களா இல்லை கழிச்சிடுவாங்க?
கழிப்போம் கழிப்போம். ஆமாம்.
நீ வேனுக்குமே உடைப்பீங்களா இல்லை
கணிப்பு
இது தன்னால் உடஞ்சிரும்.
எப்படி?
எப்படி தன்னால் உடஞ்சிரும். ஆமாம் ஆமாம்.
அவ்வளோக்குள்ள தெம்பா போடுவீங்களா? 45 வயசு ஆகுது, இன்னும் தாளம் உடச்சிட்டு தான் இருக்கீங்க.
வயசு இல்லை, 40 வருஷம் அனுபவம்.
50 50 54.
54 வயசு, 40 வருஷம் அனுபவம்.
ம் ம்.
உங்கள் அனுபவம் இந்த தொழிலுக்கு வந்து.
40 வருஷம் ஆகிட்டு.
அப்பா என்ன வேலை பார்க்காப்புல?
அப்பா தொழில் தான்.
இதே தொழில் தான்.
ஆமாம்.
அவர் என்ன தாளம் தான் போட்டாரா?
இல்லை மோடம்.
கல்யாணம் ஆகிட்டா
வாகனம் தான் அடிச்சாரா? உங்கள் கல்யாணம் ஆகியாச்சா?
யாருக்கு?
உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
நாங்களே ஒரு பொட்டு போடலாம்.
ஒரு பொட்டை பிள்ளை. கல்யாணம் முடிச்சாச்சா?
படிக்காங்களா?
இல்லை இல்லை.
எத்தனை படிக்காங்க?
அப்போ படித்து முடிச்சு.
அப்படியா? லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
படிச்சு படிச்சா முடிச்சிருக்கீங்க.
இல்லை நீங்கள் லவ்.
ஆ, love marriage.
இந்த கிப்பி உழைக்கிங்களா, அதுக்கு காரணம் என்ன?
அது அப்படிதான் மரம் நடக்கும்.
புரியல, அது எதை சொல்லுங்கள்.
அந்த ஸ்டைலா
சரி.
ஸ்டைல் அது இப்போவுமே இருந்து இப்போமா இல்லை முன்னாலேயா?
தாளம் தாளம் இருக்கா? இல்லை, தாளம் கையில் இல்லாமல் அதே மாதிரி ஆட முடியுமா?
அப்படியே வச்சேன். ஆ, யாரும் வாங்க முடியாது.
தாளம் இல்லாமல் ஆட முடியுமா? தாளம் இருந்தால் தான் ஆட முடியும்.
ம்
இருந்தாலும் ஒருக்கா ட்ராயல்
அது வந்தாலே உங்களுக்கு அந்த எனர்ஜி வந்துடும் பார்த்தீங்களா?
ம்.
ட்ராயல் ஒருக்கா போட்டால் நல்லா இருக்கும். ஆனால் சூப்பராக ஆடுவாங்க. தாளம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் சின்ன வயசுலேருந்தே பார்த்துட்டு இருக்கேன். இன்னைக்கு கூட ஒரு தாளத்தை உடச்சிட்டாங்க. அது யாராலையும் செய்ய முடியாது. நேற்று நைட்டு உடச்சிட்டாங்க. நான் அன்னைக்கு தான் பார்த்தேன். சரி, அண்ணாச்சி வந்து நீங்கள் நினைக்க மாதிரில நிறைய ஆடியன்ஸ் எல்லாம் உண்டு உங்களுக்கு. நல்லா ஆதரவு கொடுங்க. எங்கே வந்தாலும் தாளத்தை அப்படி போட்டு ரசித்து பாருங்க, நல்லா இருக்கும். பேசுங்க. அவங்க அந்த தாளம் இல்லாமலும் ஆடுவாங்க.
அண்ணா வணக்கம்.
ஆ.
ம். நீங்கள் அடுத்த வேலை எங்கே?
அடுத்த செவ்வாய் இங்கே தான் தமிழ்நாடு.
அதுக்கு தாளம் உடைப்பீங்களா?
அது உடைக்க அது நெல்லி வாங்கும்போது நாளைக்கு வாங்கும்போது
வாங்க, உடைக்கிறதுக்கு
போடுறதுக்கு.
தாளத்தை பாடுங்க.
உடைக்கிறதுக்கு வாங்க போகிறீங்க. உங்களை இவ்வளோ நாள் மகடத்தில் இருக்கீங்க, ஒரு பாட்டு படிக்க முடியுமா?
ஆ. என் மரங்களை போட்டு அது அது
ஐயோ, ஒரு சும்மா சும்மா ஒரு பாட்டு. எத்தனை வருஷம்? 55 வருஷமாக இருக்கீங்க.
அது
சரி, சும்மா உங்களுக்கு பிடிச்ச சினிமா பாட்டு என்ன பாட்டு?
மரம் மரம்.
இல்லை 55 ஒரு
மகுடத்தை பற்றி பேசண்டா, அது அவங்கவுங்க திறமை.
ஆமாம்,
பாட்டுலாம் வர தெரியாது எனக்கு.
சும்மா ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்ச படம், பாட்டு அந்த மாதிரி.
பாட்டு தெரியாது. ஒரு ஏதாவது ஏதாவது சரி, உங்களுக்கு பிடிச்ச படம்
ஒரு படம் இல்லை.
ஏதாவது நடிகர்?
நடிகை ஒன்றும் கிடையாது.
ஒருத்தரும் கிடையாது.
ம்.
இப்படி இருந்தால் எப்படி?
அப்படிதான்.
எப்படி?
நானே நடிகன் தானே.
நானே நடிகை தானே.
நீங்கள் நடிகர் தான் இல்லைன்னு யார் சொன்னா? ஒரு பாட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சும்மா ஒரு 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 ஒரே ஒரு லைன் மகடது.
சும்மா ஒரு ஒரு லைன் ஒரு லைன். அது நெட்டில் இப்போ எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க, உங்களை ஆசைப்பட்டு கேட்குறாங்க.
ஆமாம், ஒரே ஒரு பாட்டு, ஒரு பாட்டு.
சும்மா உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு லைன்
எத்தனை வருஷமாக இருக்கீங்களா? அதில் ஒரு கெதி வராத உங்களுக்கு ஏதாவது ஒரு பாட்டு.
பாடுவாங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், உங்களுக்கு ஒரு லைன் நாள். சரி, ஆசையாக கேட்குறாங்க.
நான் வேணால் கட் பண்ணி எடுக்கேன். கட் பண்ணி எடுக்கட்டா பாட்டை?
ஆ.
இல்லை இல்லை, பாடட்டும்.
அப்படி எடுக்கவா? அண்ணன் பாட்டு படிங்க.
ஆனையும் ஒரு கொம்பும் அந்தமான் சிறுகொம்பும், புரியுதா?
என்னது, அந்தமானுக்கு போகணுமா? அந்தமானுக்கு நான் அடுத்த வருஷம் போகலாம். ஒரு பாட்டு படிங்க.
சினிமா பாட்டு தெரியாதா?
ஒரு பாட்டு. இத்தனை வருஷம் மகுடத்தில் இருக்கீங்க நீங்கள், 55 வருஷமா இருக்கீங்க. ஒரு பாட்டு, ஒரு சுதியோடி.
ம், மறந்து.
சரி.
சரி, அதை பற்றி வேணாம். தாளத்தில் பெஸ்ட்டு அண்ணாச்சி.
ஆ, தாளம் எப்படி போடுவீங்க?
வளைஞ்சி வளைஞ்சி.
ஏ, கையை லைட்டாக கையை வச்சு காணிங்க.
ம்.
இடுப்பு.
இடுப்பு வளையும் விரல்.
பரவாயில்லையம்மா. அந்த இடுப்பு வளையக்கு ஏதாவது ரகசியம் உண்டா? எதுவும் மருந்து இருந்து சாப்பிடுறீங்களா?
அதெல்லாம் கிடையாது, இந்த இதுதான்.
அப்படியா?
இந்த மருந்து, இது மருந்து டானிக்.